ஹாய் my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So நேற்று வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. சாட்டர்டே, சண்டே அண்ட் மண்டே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகமாக இருந்ததுனால வந்து எதுவும் வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு கவர் பண்ண முடியல. ஸோ 3 நாள் வீடியோவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மர்ஜ் பண்ணி சிங்கிள் வீடியோவாக வந்து போட்டிருக்கேன். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு 3 நாளும் எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாட்டர்டே வீக்கெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு. பால் ஆடை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து நிறையா வச்சுட்டேன். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக சேர்த்து வச்சேன்னா, ஸோ அதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து நெய் வந்து நான் ஆல்ரெடி செஞ்ச நெய் வந்து காலியாகிடுச்சு. ஸோ இப்போ காலையில் எழுந்து வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நெய் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணெய் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நெய் வந்து காய்ச்ச போகிறேன். வெண்ணெயெல்லாம் தனியாக பிரித்து எடுத்து வச்சாச்சு. இனி அப்படியே வந்து காய்ச்ச வேண்டியது தான். இல்லை மேக்ஸிமம் நம்ம வந்து ஹோம்மேடு கீ பண்ணுற மாதிரியெல்லாம் வந்து வெளியே நம்ம வாங்குகிற கீலாம் அதுக்கு ஈடே வராது. நம்ம செய்கிறது தான் வந்து எப்போவுமே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். மனமும் சரி, அதே மாதிரி டேஸ்ட்டுமே சரி. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.25 வயசு அந்த மாதிரி தான் ஆகுது. அதனால் வந்து ஒரு ஒரு மாதமும் வந்து பாப்பாவுக்கு வந்து சத்துணவு மாவு வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருவாங்க இல்லையா? ஸோ நாங்கள் போய் ஸ்கூலில் போயிட்டு சைன் பண்ணிவிட்டு முட்டையும் சத்துணவு மாவு வந்து வாங்கிக்குவோம். ஸோ பாப்பாவுக்கு இந்த மாதிரி நாங்கள் வந்து செர்லாக் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுதான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நீங்கள் காலையிலேக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லிவிட்டு அவங்க தக்காளி ரைஸும் புளி சாதமும் வந்து செஞ்சுருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடிஷ்னலாக வந்து பேபி பொட்டாட்டோ இருந்ததா, ஸோ அதை வந்து அப்படியே ஃப்ரை தான் பொரியல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ அதனால் மட்டன் குழம்பு வந்து காலையில் செஞ்சு இட்லி செஞ்சுக்கலான்னு ஒரு ஹாஃப் கேஜி ஒரு அரை கிலோ வந்து மட்டன் எடுத்திருக்கோம். ஸோ அதை வந்து விசிலும் வச்சாச்சு. இப்போ விசில் வந்து இறங்கிட்டுருக்கு. மேக்ஸிமம் இன்றைக்கி நாங்கள் ஃபுல்லாக மீனே எடுத்து சமைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததா. பட் எங்கள் பெரிய பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு மீன் வந்து அந்த அளவுக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் இன்றைக்காவது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்கள ரொம்ப கம்பல் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நல்ல விஷயங்கள்லாம் குழந்தைங்க சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும்.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து வஞ்சரம் மீன். வஞ்சரம் மீன் சின்னூண்டு ஒரு பீஸ் தான் இருந்தது. ஆல்மோஸ்ட் வந்து 300 கிராம் வந்திருக்கும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா 280 ரூபாய் அந்த மாதிரி கொடுத்து தான் வாங்கினேன். மட்டன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை, அதாவது கொத்தமல்லி தூவி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த பக்கம் வந்து இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. அதாவது இட்லி வந்து வைக்க போகிறேன். மீனில் வந்து பார்த்திங்கன்னா முதல்லையே வந்து காட்டியிருந்திருப்பேன். வஞ்சர மீன் வந்து ஒரு 1/4 கிலோ தான் வாங்கினேன். ஏன்னா அது ரேட் வந்து 850க்கு மேலே இந்த மாதிரி சொன்னதுனால சும்மா சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்றதுனால ஃப்ரை பண்ணி சாப்பிட்லான்னு 1/4 கிலோ தான் வாங்கினேன். அயில மீன் வந்து குழம்புக்கு வாங்கியிருந்தேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரைக்கு வந்து பாறை மீன் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் வாங்கின மீன். ஸோ பாறை மீன் வந்து பொரியல் செஞ்சிடலாம், அயில மீன் வந்து குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்றதுனால எடுத்து வாஷ் பண்ணி எல்லாத்தையும் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம் ஆஃப்டர்நூனுக்கு அப்படின்னு. மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வதக்கி தான் வந்து அரைப்போம். அதனால வந்து வதக்கிட்டு இருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவலாக வந்து குழம்பு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் மீன் குழம்புக்கு வந்து தலை வால் எல்லாத்தையும் வந்து ஒன்றா போட்டாச்சு. இந்த அயில மீன்லாம் கொஞ்சம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து சென்டரில் கட் பண்ணி ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து ஆக்கிக்கிட்டேன் குழம்புக்காக. குழம்பு வந்து இப்போ தான் வந்து கரைச்சி புளி தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வந்து கொதி வந்து லைட்டாக திக்கானதுக்கப்புறம் நம்ம வந்து மீனெல்லாம் வந்து சேர்த்துடலாம் ஆஃப்டர்நூனுக்கு. ஸோ மீன் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலாலாம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து மசாலா வந்து மேரினேட் பண்ணி வச்சாச்சு. அண்ட் குக்கர்லேயும் ரைஸ் வந்து விசில் வந்து இறங்கிட்டுருக்கு. ஸோ மசாலா போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே. அண்ட் மீன் குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ எண்ணெய் சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுவல் வந்து போட்டுட்ருக்கேன். ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சமாக பாப்பாவுக்காக மட்டன் குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க மீன் வந்து பெரிய பாப்பா சாப்பிட மாட்டாங்கன்றதுனாலவே. பட் நான் கேட்டு பார்த்துட்டா ரொம்ப கம்பல் பண்ணாலும் வேணான்றாங்க. ஸோ எனக்கு காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே தான் வந்துட்டுருக்கேன். அதாவது காலையில் மட்டன் குழம்பு அண்ட் வந்து இட்லி. ஆஃப்டர்நூனுக்கு வந்து வஞ்சர மீன் கொஞ்சோண்டு எடுத்து கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன், ஒரு 300 கிராம் அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாறை மீன் 1 கிலோவும் அயில மீன் வந்து 1/2 கிலோவும் எடுத்திருந்தேன். அதனால் இப்போது மீன் குழம்பு மீன் வறுவல் எல்லாம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு குழியில் போட்டு கடை கிளம்ப வேண்டியதுதான்.
எங்கள் தம்பி பையனும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து குழந்தைங்களாம் வந்துட்டாங்களா, ஸோ அதனால அவனுக்கு வந்து ஹோம்ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹோம்ஒர்க் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டான். வர வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை இருக்குது. அதுவும் இல்லாமல் தேர்ஸ்டே வந்து குழந்தைங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. யூனிஃபார்ம் மாற்றலையா தர்ஷன்? தர்ஷன் யூனிஃபார்ம் மாற்றலை? யூனிஃபார்ம் மாற்றலை? தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அப்படியே வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஸ்கூல்லேருந்து அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் சைன் பண்ணிவிட்டு வர வேண்டியது தான். அது வந்து ஜஸ்ட் பிஃபோர் இப்போவே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க குழந்தைங்களுக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவோட மார்க் ஷீட், அந்த காலாண்டு மார்க் ஷீட் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டாங்க. மார்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லாவே எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து ப்ரைமரி லெவல் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து எல்லாம் அதை தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. ஒன் வேர்ட்ஸும் சரி, கொஸ்டின் ஆன்சர்ஸும் சரி, மேக்ஸிமம் எல்லாமே புக் பேக் தான் கொடுப்பாங்க. இதுவே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் செகண்டரி வந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்க கொஞ்சம் டெவலப்பிங் கிட்ஸ் தானே அப்படின்றதுனால அவங்களுக்கு புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து 70% கொடுத்தாங்க அப்படின்னா வந்து 30% வந்து அதாவது புக்குக்குள்ளேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க போல இருக்கு. அதனால ப்ரைமரி லெவலை கம்பேர் பண்ணும்போது செகண்டரி லெவல் வந்து கொஞ்சம் ஸ்கோரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பாப்பாவோட எஃபர்ட்டு ஸ்ட்ரெயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரைமரி லெவலோட செகண்டரி லெவலில் அதிகமாக அவங்க எஃபர்ட் போடுறாங்க. இப்போ தான் வந்து காலாண்டு எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குமா, இதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இன்னும் வந்து நல்லா முடி வளர்ந்ததுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு சிண்டு போடும்போது தான் அழகாக வந்து பேக் டு ஒரிஜினல் ஃபார்ம் மாதிரி வருவாங்க. எங்கே பேச விட்ற வீடியோ எடுக்கும்போது பாப்பா. ம் எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து ஜடை வந்து போட்டு விட்டுருக்கேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இப்போ தான் அவங்களோட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து அவங்களுக்கு மொட்டை போட்டு பேச விடு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 months ஆகுது. ஸோ க்யூட்டாக இருக்குது பாப்பாவுக்கு. குஷிமா இங்கே பாருங்க, என் குடும்பம் சொல்லுங்க. என் குடும்பம். குஷி இங்கே பாருங்க, என் குடும்பம் சொல்லுங்க. அம்மாவுக்கு முத்தம் கொடுங்க. அப்பா சரி, என் குடும்பம் சொல்லுங்க. என் ஆ நிம்மி இல்ல, அம்மா பேர் சொல்லக்கூடாது.
அம்மா.
ஆ சொல்லுங்க.
அம்மா.
ஆ ம் என் குடும்பம் சொல்லுங்க.
அப்பா.
அண்ணன். அப்புறம் சொல்லுங்க. அண்ணனுக்கு அப்புறம் என்னது? அக்கா. அக்கா சொல்லு, அக்கா சொல்லுங்க.
அக்கா.
டிவி பார்த்துட்டே இருக்கிறதுனால எதையுமே பேச மாட்டேங்கிறா. ஹாய் சொல்லுங்க. நான் என் குடும்பம்னு சொன்னால் அவங்க ஒரு வீடியோஸ் வந்து பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அதில் வந்து அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாத்தோட மெம்பர்ஸோட இதுவும் கொடுத்துருப்பாங்க. அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, மாமா, அத்தை, தாத்தா, பாட்டி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ தான் அவங்க வந்து என் குடும்பம்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஒரு 4 மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுதான் வந்து சொல்லி காட்டியிருக்காங்க அவங்க. அப்படியே வந்து இதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாப்பாவுக்கு வந்து பழக்கப்படுத்தி விடணும். குஷி கட்டுங்க பாப்பா. ஏய் நல்லா கட்டுங்க. அங்கே பாரு பெப்பா பிக்கு போட்டாங்க. இனி வந்து பாப்பா வந்து அங்கே தான் போய் பாப்பா. அங்கே பாரு, அங்கே தான் வந்து பெப்பா பிக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் அவளோட மைண்டெல்லாம் அந்த பெப்பா பிக்கில் தான் இருக்குது. குஷியோட ஃபேவரட் சேனல் இல்லை குஷி, அப்படிதானே அம்மா? சூப்பர், உடஞ்சிச்சு. என்னோட பெரிய பாப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பா பிக் வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே மாதிரி எங்கள் குட்டி பாப்பாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெப்பா பிக் வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெளியே ஏதாவது சப்போஸ் அவங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா வந்து பாப்பா பாப்பா பெப்பா பிக் ஓடுது அப்படின்னு எங்கள் குட்டி பாப்பாவை கூப்பிட்டோன்னா குடு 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 குடுன்னு ஓடி வந்துடுவாங்க. அது என்னவோ தெரியல, இந்த சேனல், அதாவது இந்த சேனலில் இந்த ப்ரோக்ராமில் வந்து அவங்க ரொம்ப க்ரேஸியாக வந்து பார்ப்பாங்க எங்கள் குட்டி பாப்பா. அப்படியே டிவியே பார்க்கறது. பாய் சொல்லுங்க, பாய் பாய். ஓ, இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐ வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். ஸோ 3-4 வீடியோவும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Take care, bye and thank you for watching our videos.